Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, K.P. முனுசாமி பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக வந்து ஓபிஎஸோ சசிகலாவோ இணைக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ நம்மளுக்கு தெரியும், வேலுமணி வந்து முப்பத்தஞ்சு இடங்களில் ஜெயிச்சிருப்போம் பாஜகவோட கூட்டணி வச்சான்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அந்த கருத்துக்கு எதிர்மாறாக பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் என்ன சொல்லியிருந்தாரு, அது அவர் சொந்த கருத்துங்க, கட்சியோட கருத்து இல்லைன்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டாங்க. ஸோ வேலுமணி இங்கே வந்து அதிமுகவில் எடப்பாடியோட மோதுறாரு, மோதல் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே பாஜகவில் பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல் நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே பாஜகவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆதரவில் இருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவில் நிறைய பேர் வந்து பாஜக ஆதரவாக இருக்காங்க. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு நிலையில இருக்காங்க. ஸோ உட்கட்சி மோதல் பார்த்தீங்கன்னா உக்கிரம் ஆயிடுச்சு. ஸோ டெல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ், எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் இருக்க உறுப்பினர் கொண்ட அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மொத்தமே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய அணிகள் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா அதிமுக அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ K.P. முனுசாமி பார்த்தீங்கன்னா ஒன்றிணைய கூடான்ற மாதிரி ஓபிஎஸ்எம் சசிகலா இதை இணைக்க மாட்டோன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பாக கட்சி வந்து விளங்காம போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா அடிமட்ட தொண்டர்களே பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி, ஜெயக்குமார், உதயகுமார்லாம் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை கிளி கிளியும் கிழிக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.